நேயர்களுக்கு வணக்கம். இன்று இங்கிலாந்து மலர் மருந்துகள் பற்றி பேசும்பொழுது நமது அறியாமை பற்றி குறிப்பிட்டு சில மருந்துகளின் உபயோகங்களை நாம் சொல்ல வேண்டி உள்ளது. ஒருவனுக்கு நண்பனும் எதிரியும் அவன்தான் என்பார். A man is a friend and foe unto himself. ஒருவனுக்கு கவலை, கஷ்டம், பிரச்சனை, பணப்பற்றாக்குறை போன்றவை ஏன் ஏற்படுகிறது என்றால் அவனுக்கு உள்ள அறியாமை. நாம் முதலில் அந்த அறியாமையை நீக்க வேண்டும். அப்பொழுது கவலை, கஷ்டம், பணப்பற்றாக்குறை வரவே வராது. நான் இது படித்திருக்கிறேன், அது படித்திருக்கிறேன், என்னை அறியாமை என்று ஏன் சொல்கிறாய் என்று சிலர் கேட்பார்கள். அறியாமை, இக்னோரன்ஸ் எல்லோருக்கும் எவ்வளவு உள்ளது என்பதை நான் இங்கு உதாரணத்துடன் சுட்டி காண்பிக்கிறேன். அறியாமை அதுதான் நமது எதிரி, அதுதான் நமது பிரச்சனைகளுக்கு காரணம். கடவுள் அன்புமயமானவர் என்று சொல்கிறோம். உனக்கு ஒரு ஆசை இருந்தால் அதை நிறைவேற்றிக்கொள்ள நான் வழிகளை உண்டாக்குவேன் என்று புனித பைபிளில் காணப்படுகிறது. இந்து மதத்தில் உபன்யாசம் செய்பவர்களும் பகவான் கொடுப்பதற்காக காத்துக்கொண்டே இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். ஏன் நமக்கு அது கிடைக்கவில்லை என்றால் நாம் கடவுளுக்கு அடிபணிவதில்லை. அப்படி நான் என்ன கடவுள் சொன்னதை செய்யாமல் விட்டேன் என்றால், மிக மிக முக்கியமாக புனித பைபிளில் ஒரு வாக்கியம் காணப்படுகிறது. Every man is sent on earth for a particular purpose. ஏதோ ஒரு வேலை இல்லை, ஒரு அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ஆயிரு, ஒரு சேல்ஸ்மேன் ஆயிரு, காசு சம்பாதின்னு சொல்லலை. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பர்டிகுலர் பர்பஸ்னால் இதுவரை எவரும் செய்யாத, இனிமேலும் எவராலும் செய்ய முடியாத ஒரு வேலையை செய்வதற்காக உன்னை உலகிற்கு அனுப்பியுள்ளேன். அந்த வேலையை நீ செய்தால் உனக்கு தீராத ஆசை இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ள நான் வழிமுறைகளை உண்டாக்கி கொடுப்பேன் என்கிறார். பகவத்கீதையில் வேறு விதமாக காணப்படுகிறது இதே விஷயம்தான். நீ சுயதர்மம் சிறிது செய்தாலும் அதில் எவ்வளவு தவறு வந்தாலும் நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். அதாவது ஒரு மார்க் வாங்கினா கூட பாஸ்கிறார் அவர். சுயதர்மம் 1% செய்தாலும் அதில் எவ்வளவு தவறாக இருந்தாலும் உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். பரதர்மம் 100% சரியாக செய்தாலும் நான் உன்னை பார்க்க மாட்டேன். உனக்கு கவலை, கஷ்டம், பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும்.
எட்வர்டு பாச் அவர்கள் இதை இன்னும் சற்று வலியுறுத்தி சொல்கிறார்கள். A work which you alone can do. அதாவது ஒவ்வொருவரும் அவர் மட்டுமே செய்யக்கூடிய வேலையை செய்வதற்காக கடவுள் உலகில் அனுப்பியுள்ளார். சுதர்மம் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் மிஷன் இன் லைஃப். ஒருவது குறிப்பிட்ட வேலை அல்லது சுதர்மம் அல்லது மிஷன் இன் லைஃப் என்பது வேறு ஒருவருடையதாக இருக்காது. இதை இங்கு நான் தியரி எதுவும் பேசவில்லை, நடைமுறை வாழ்க்கையில் உள்ள மனிதர்களை பார்த்து பேசுகிறேன். அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். மகாத்மா காந்தி ஒரு ஊருக்கு செல்வதற்கு முன் அந்த ஊர்க்காரர்கள் இதை கேள்விப்பட்டு ஒரு மாதம் முன்பாகவே நல்ல ஜாதி பசுமாடு மற்றும் செம்மறியாடு போன்றவை வாங்கி அதற்கு தினம் தினம் பாதாம் பிஸ்தா அரைத்து கொடுத்து மகாத்மா காந்தி அந்த ஊருக்கு வந்தவுடன் சத்துள்ள பாலை கறந்து கொடுக்கிறார்கள். அன்னை தெரசா வெளிநாடு செல்ல வேண்டுமென்றால் கியூவில் நின்று விசா, காசு கொடுத்து விமான டிக்கெட் அதெல்லாம் வாங்கவில்லை. எல்லா விமான கம்பெனிக்காரர்களும் அம்மா எங்கள் விமானத்தில் வாருங்கள் என்று பவ்யமாக இலவசமாக டிக்கெட் காசு வாங்காமல் அழைத்துச் செல்கிறார்கள். ஏன் உங்களுக்கும் எனக்கும் இது மாதிரி நடக்கவில்லை என்றால் மகாத்மா காந்தி ஒரு பாரிஸ்டர் அட்லா என்பதால் அல்ல. எவ்வளோ பாரிஸ்டர் அட்லாக்கள் இருக்கிறார்கள், எவருக்காவது இது மாதிரி நடந்திருக்கிறதா? அன்னை தெரசாக்கு ஏன் இப்படி நடந்தது என்றால், எவ்வளோ பேர் அனாதை ஆசிரமம் நடத்துகிறார்கள். அந்த ஆசிரமக்காரர்களை கூப்பிட்டு ஐயா இலவசமாக எங்கள் விமானத்தில் அழைத்துச் செல்கிறோம் என்று ஏன் சொல்லவில்லை என்றால், மகாத்மா காந்தி பேரிஸ்டர் படித்ததால் அல்ல, அவர் அகிம்சை, நான் வயலன்ஸ் என்ற தனது சுதர்மம், மிஷன் இன் லைஃபை பின்பற்றினார். அன்னை தெரசாவும் எங்கும் எந்த கல்லூரியிலும் பிஎஸ்சி, எம்எஸ்சி சோஷியல் ஒர்க் படிக்கவில்லை. தெருவில் திரியும் அனாதை குழந்தைகளுக்கும் கைவிடப்பட்ட முதியவர்களுக்கும் ஆதரவு கொடுத்தார். அது அவரோடு சரி. அனாதை குழந்தைகளுக்கு ஆதரவு என்பது அன்னை தெரசாவின் சுயதர்மம், மிஷன் இன் லைஃப். நீங்களும் உங்கள் சுதர்மம் எது என்று தெரிந்து கொண்டு அதை நீங்கள் எந்த கல்லூரியிலும் தெரிந்து கொள்ள முடியாது, எந்த பள்ளியிலும் படித்து தெரிந்து கொள்ள முடியாது. நன்றாக கவனியுங்கள். அன்னை தெரசா சோஷியல் ஒர்க் படிக்கவில்லை. மகாத்மா காந்தி அகிம்சை என்பதை எந்த கல்லூரியிலும் படிக்கவில்லை.
உங்களுக்கும் அன்னை தெரசா போல், மகாத்மா காந்தி போல் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், எல்லாமே இலவசமாக கிடைக்கும். அடுத்த கேள்வி, எனது சுதர்மம் என்ன என்று எப்படி தெரிந்து கொள்வது? இப்பொழுதுதான் நீங்கள் ஒரு சரியான உருப்படியான கேள்விகளை கேட்கிறீர்கள். ஐயா, எந்த மத நூல்களை இருந்தாலும் சரி, புனித பைபிள், இந்து மதத்தில் பகவத்கீதை என்ன சொல்கிறார்கள்? கடவுள், நீ உன் சுயதர்மம் சிறிது செய்தாலும், every man is sent on earth for a particular purpose. ஏதோ ஒரு வேலையில்லை, accounts officer, bank officer, professor அதெல்லாம் இல்லை. அதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு நிறைய வழிகள் உள்ளன. அதற்கு முன் நீங்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். 99% நபர்களுக்கு நான் சொல்லப்போவது தெரியாது. அது என்ன என்றால், all spontaneous actions are graceful. எந்தவித எதிர்பார்ப்பு நல்ல திட்டமிட்டு செய்யும் வேலைகளாக இருக்காது, அது அதுவாக வரும். எந்த வேலையை ஸ்பான்டேனியஸாக செய்தாலும் அது உங்கள் சுதர்மமாக இருக்கும். மகாத்மா காந்தியிடம் எவரும் வந்து நீ அகிம்சையை பின்பற்று என்று சொல்லவில்லை, அது அதுவாக வந்தது. ஆங்கிலத்தில் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் இன்பார்ன், இன்னேட் என்று சொல்லப்படும். ஐயா, சரித்திரத்தில் இடம்பெற்ற எவரை வேண்டுமானாலும் பாருங்கள். அகில உலக சரித்திரம் புத்தகம் படித்த எழுதிய, அதாவது an outline of world history எழுதிய அதன் ஆசிரியர் H.G. Wells BA history, MA history படிக்கவில்லை. அவர் ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட். உங்கள் படிப்புக்கும் உங்கள் படிப்பு உங்களுக்கு பின்னால் போட்டுக்கொள்ளும் பலவித தகுதிகளினால் உங்களுக்கு சுயதர்மம் வந்துவிடாது. அடுத்தபடியாக நீங்கள் எல்லோரும் பின்பற்றும் ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரி, அதை எழுத ஆரம்பித்தவன் ஒரு 9th standard school drop out. பின்னாடி தற்காலத்தில் பிஎம்ஏ படித்தவர்களெல்லாம் எடிட்டோரியல் போர்டில் இருந்தாலும் அவர் வழிகாட்டுதலின்படிதான் இன்றும் அந்த டிக்ஷனரியை ரிவைஸ் செய்கிறார்கள்.
கல்லூரி பேராசிரியர்களிடம் ஒரு கேள்வி கேளுங்கள். நான் கேட்டேன். லயன்ஸ் கிளப் மீட்டிங்கில் ஒரு தரம் நிறைய பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வந்திருந்தார்கள். மதுரை காமராஜர் ரிட்டையர்டு வைஸ் சான்சலர் வந்திருந்தார். அவர் பேச கொடுத்த தலைப்பு சேஞ்சிங் ட்ரெண்ட்ஸ் இன் எஜுகேஷன். உடனே எல்லோரும் எந்த கோர்ஸ் படித்தால் என் பையன் நிறைய சம்பாதிப்பான், கொஷின் பேங்க் போன்ற அற்ப விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தால் என்னை நோக்கி, ஐயா நீங்களும் ஏதாவது கேளுங்களேன் என்றார்கள். நான் அந்த ரிட்டையர்டு வைஸ் சான்சலரை பார்த்து கேட்டேன். அந்த ப்ரொஃபஸர்களையும் திரும்பி நோக்கினேன். ஐயா, நான் ஒரே ஒரு கேள்விதான், எனது குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி அல்ல, இந்த சமுதாயத்தின் சார்பில் நான் பேசுகிறேன். மகாத்மா காந்தி அகிம்சை என்பதை எந்த கல்லூரியிலும் படிக்கவில்லை. Mother Teresa MA social work படிக்கவில்லை. Oxford BA English MA English படிக்கவில்லை. PhD literature படிக்கவில்லை. உங்கள் கல்லூரிகளில் MA BA pass பண்ணீர்களால் ஏன் ஆக்ஸ்போர்டை விட நல்ல டிக்ஷனரி கம்பைல் செய்ய முடியவில்லை? உங்கள் கல்லூரியில் MSc social work படித்தவர்களால் ஏன் அன்னை தெரசாவை விட உயர்ந்த சோஷியல் ஒர்க் செய்பவர் உங்களால் உண்டாக்க முடியவில்லை? உங்கள் கல்லூரியில் MA history படித்தவர்களால் ஏன் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் HG Wells எழுதிய the outline of world history என்பதை விட நல்ல உலக சரித்திரம் எழுத முடியவில்லை? ஐயா ப்ரொஃபஸர் அவர்களே, பேராசிரியர் அவர்களே, இதற்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டு நாளை உங்கள் கல்லூரியில் வகுப்பறைக்கு சென்று பாடம் நடத்துங்கள். இந்த கேள்விக்கு உங்களிடம் பதில் இல்லை என்றால் கிருஷ்ணமூர்த்தி ஏடாகூடம் என்று பேசாதீர்கள், கல்லூரி அறைக்குள் செல்லாதீர்கள். கூட்டம் கலைந்தது. மறுதினம் எனக்கு ஒரு தொலைபேசி வருகிறது. அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்ட ஒரு ப்ரொஃபஸர் சொல்கிறார், ஐயா டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இன்று ஒரு தினம் மட்டும் என்னை கல்லூரிக்கு செல்ல அனுமதியுங்கள் என்றார். என்ன அது என்று கேட்டேன். எனது ராஜினாமா கடிதத்தை கொடுப்பதற்காக என்றார். தன்மானம் உள்ள ப்ரொஃபஸர். முரண்பாடு இருக்கிறதா இல்லையா? அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, உங்களுக்கு கவலை, கஷ்டம், பிரச்சனை, பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்டாட்டிக்கு காக்கா வலிப்பு போன்ற நோய்கள் உங்களை அணுகாமல் இருக்க கடவுள் எச்சரிக்கிறார். நீ சுயதர்மம் சிறிது செய்தாலும் அதில் எவ்வளவு தவறு வந்தாலும் உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். பரதர்மம் 100% செய்தாலும் நான் உன்னை பார்க்க மாட்டேன். உனக்கு கவலை, கஷ்டம், பிரச்சனை தான். இது பகவத்கீதையில் இருக்குது, பைபிளில் இருக்குது, எட்வர்டு பாஜி சொல்கிறாரு. இதுதான் மனிதன் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது.
சுதர்மம், பரதர்மம். வேறு ஒரு விதமாக நான் சொல்லாமல் இருக்க முடியாது. ஒரு பள்ளி அல்லது கல்லூரியில் வருடாந்திர பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கத்தில் அறையில் ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் பரீட்சை எழுதுகிறார்கள், பக்கத்து அறையில் ரசாயனம் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர் எழுதுகிறார்கள். ஃபிசிக்ஸ் அறையில் உள்ள ஒரு மாணவன் பக்கத்து அறையில் உள்ள கெமிஸ்ட்ரியில் கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு அத்தனைக்கும் சரியாக பதில் சொல்கிறான். அவனுக்கு 100க்கு 100 மார்க் கொடுப்பாங்களா? ஒரு மார்க் கூட கொடுக்க மாட்டாங்க. நாம் எல்லோரும் அந்த தவறைத்தான் செய்கிறோம். பரதர்மம் தான் செய்கிறோம், சுயதர்மம் செய்யவில்லை. இதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனுக்கு திரும்பவும் சொல்கிறேன், கவலை, கஷ்டம், பிரச்சனை ஏன் வருகிறது என்றால் அவன் சுயதர்மம் செய்யவில்லை. சுயதர்மம் என்றால் அது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு உபயோகமாக இருக்கும். அடுத்தபடியாக ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் அது இன்னோவேட்டிவ் அண்டு பயனீரிங் ஒர்க்காக இருக்கும். ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு உபயோகமாக இருக்கும். கல்லூரிகளில் படித்தால் உங்கள் குடும்ப செலவுக்கு மட்டும்தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஒட்டுமொத்த உலகிற்கு நீங்கள் சேவை செய்ய முடியாது. இதை எந்த ஒரு மத தலைவராவது உங்களுக்கு வலியுறுத்தி சொன்னால் அவர்களை நீங்கள் குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இன்னொரு விஷயம், உலகில் நாம் வந்துவிட்டோம். நமக்கு தங்குவதற்கு ஒரு இடம் முதலில் வேண்டும். ஒரு ஊருக்கு செல்கிறீர்கள், தங்க இடம் தேடி ஒரு லாட்ஜோ ஃப்ரெண்ட்ஸ் ஹவுஸோ டூரிஸ்ட் ஹோம்லேயோ எல்லாத்தையும் விட்டுட்டு குளிச்சுட்டு தேவையில்லாம் எடுத்துகிட்டு ஊரெலாம் சுற்றி பார்த்துட்டு 2 நாள் 3 நாள் திரும்பி வரீங்க. அதேபோல் உலகில் வந்துவிட்ட நாம் ஒரு 10, 18 அல்லது 15, 20 வயசுக்குள் விவரம் தெரிந்த வயது வந்தவுடன் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னவென்றால் நமக்கு தங்க ஒரு இடம். இடம் என்றால் சொந்த வீடு அல்ல. உலகில் உங்களுக்கு வீடு என்று நான் குறிப்பிடுவது கடவுளின் அனுகிரகம், பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதத்தை பெறுவது. நான் இமயமலை உச்சியில் ஊசி மேல் நின்று கொண்டு 12 வருடம் தவம் செய்ய முடியுமா? நாம் எல்லோரும் முடியாது. அப்பொழுது நான் கடவுள் அனுகிரகம் பெற என்ன செய்ய வேண்டும்? ஐயா, இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. குறுக்கு வழி என்றால் கள்ள நோட்டு அச்சடிப்பது அல்ல. நன்றாக கவனித்து கேளுங்கள்.
நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ளாத, படிக்காத, எந்த கல்லூரி பேராசிரியரும் விலாவாரியாக சொல்லாத ஒரு விஷயம் என்னவென்றால் ஆக்சியம், ஆக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட் என்றால் என்ன என்றால், ஆக்சியம் என்றால் self evidently true. Axiomatic statement என்றால் ஃபிலாசபியில் இதுவரை அது தவறு என்று எவரும் சொல்லவில்லை, எல்லோராலும் சரி என்று ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். ஒரு ஏக்சியமேட்டிக் எவரையாவது போய் கேளுங்கள், ஐயா ஒரு ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட் சொல் என்றால் தெரியாது. நான் சொல்கிறேன், ஒரு ஏக்சியமேட்டிக் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறது? Nature works in short ways. இயற்கை குறுக்கு வழியைத்தான் வைத்துள்ளது. அட, நான் இமயமலையில் 12 வருஷம் தவம் செய்யாமல் 3 நாட்களில் கடவுள் அனுகிரகம் பெற வழி இருக்கிறதா, உடனே சொல்லுங்கள் என்று பலர் கேட்டார்கள். நான் சொன்னேன், விவரம் தெரிந்த வயது வந்தவுடன், அதாவது 15-20 வயசுக்குள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், தலையாய வேலை என்னவென்றால், ஒரு மகான் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் 3 நாள் தங்கிவிட்டு அங்கு பிரார்த்தனை செய்துவிட்டு வந்தால், இந்த செல்ஃபோன் அதெல்லாம் அங்கே எடுத்துன்னு போகக்கூடாது, ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கடவுள் அனுகிரகம் கிடைத்துவிடும். கடவுள் அன்புமயமானவர். இமயமலையில் 12 வருஷம் ஊசிமுனை மேல் நின்று தவம் செய்ய முடியாதவர்களுக்கு குறுக்கு வழி கொடுத்துள்ளார். God loves us so much. அது என்னவென்றால், ஜீவசமாதி அடைந்த நபர்களை உலகிற்கு அனுப்பி வைத்துள்ளார். இமயமலை போய் தவம் செய்ய முடியாதவர்கள் ஒரு மகான் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் ஆஸ்பத்திரியில் நெபுலைசர் அது இது அதெல்லாம் விற்கிற கேஸ் இல்லை, அப்படியே உட்கார்ந்த போது செத்து போகிற கேஸ்லாம் இல்லை. ஜீவசமாதி அடைந்த இடத்தில் 3 தினம் நீ இருந்து விட்டு வந்தால் உனக்கு கடவுள் அனுகிரகம் கிடைக்கும். ஜீவசமாதி அடைந்தவர்கள்தான் நமக்கு ஆசீர்வாதம் செய்ய தகுதியானவர்கள். அதன் பிறகு நீ எது செய்தாலும் நாம் செய்யும் வேலையெல்லாம் சைஃபர் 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 தான். ஆனால் கடவுள் அனுகிரகம் என்ற 1 முதல் 9 வரை உள்ள ஒற்றை இலக்கத்தை எழுதிவிட்டு அதன் பக்கத்தில் அடுத்தடுத்து நீங்கள் எவ்வளவு சைஃபர் போட்டாலும் 1 10 ஆகும், 10 100, 100 1000 ஆகும். ஒரு மகான் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் 3 நாட்கள் சென்று நீ இல்லாமல் வந்துவிட்டால் நீ செய்வதெல்லாம் பலனில்லை, கவலை, கஷ்டம், பிரச்சனை தான்.
ஜீவசமாதி அடைந்த நபர் எனக்கு தெரிந்தவரை மந்திராலய மகான் சத்குரு ராகவேந்திர சுவாமிகள். சென்னை மும்பாய் ரயில் மார்க்கத்தில் பாதி வழியில் மந்திராலயம் ரோடு என்று இருக்கிறது. அங்கிருந்து ஆட்டோவில் செல்ல வேண்டும். இதை நான் சொல்லவில்லை, இதை சொன்னது தலை சிறந்த மகான் இந்தியாவில் யார் என்றார் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் தனது உபதேச மொழிகள் என்ற புத்தகத்தில் இதை எழுதியுள்ளார். அதன் பிறகு நீ எது செஞ்சாலும், அதாவது ஒரு மகான் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் சென்றுவிட்டு அதன் பிறகு நீ என்ன வேலை செய்தாலும், வாயில் வந்ததெல்லாம் பேசு, கையில் வந்ததெல்லாம் எழுது, எத்த வேணா பண்ணு, அது மடைமாற்றம் மாறி மிக மிக உன்னதமாக உலக மக்களுக்கு உபயோகமாக வந்துவிடும். நமது அறியாமை என்னவென்று தெரிந்து கொண்டீர்களா? பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒருவர் தான் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். ஆன்மீகம் சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக ஒரு மினி என்சைக்ளோபீடியா போல் அவரது உபதேச மொழிகள் உள்ளது. அடுத்த வீடியோவில் இது பற்றி தொடர்வோம். நன்றி, வணக்கம்.